அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து எல்லா காரியங்களிலையும் வெற்றியை தரும் இந்த வழிபாடை மட்டும் நீங்க ஏழு நாள் செய்தால் போதுங்க, எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இப்ப முருகப்பெருமான நம்ம வழிபாடு செய்யறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதியவை மாற்றி தரக்கூடிய சக்தி பெற்றவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய வழிபாடை நம்ம எப்ப தினமும் வழிபாடு செய்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகளுடைய பார்வை நம்மளை அண்டாம இருக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் வழிபாடு பண்ண கொடிய நோயிலிருந்தும் விடுபட்டு பல பக்தர்கள் வந்து இன்னைக்கு அவங்க மருத்துவ ரீதியாவும் மருத்துவரை பார்த்து அணுகியும் முருகப்பெருமானை நினைத்தும் பல கொடிய வியாதிகள் வரைக்கும் சரியா போயிருக்குங்க. ஏன்னா முருகப்பெருமான நம்ம நம்பிக்கையோட வழிபாடு செய்யல கட்டாயமா இரட்டிப்பு பலன் நம்மளுக்கு கிடைத்தே ஆகுங்க. அதுவும் முருகப்பெருமான நம்ம வீட்டுல அவரை தொடர்ந்து ஏழு நாள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து ஏழு நாள் நீங்க செய்யுங்க. கட்டாயமா நான் சொல்றேன், நீங்க எதை நினைத்து செய்றீங்களோ அது நூறு சதவீதம் திருச்செந்தூர் முருகரும் உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானும் அதை நடத்தியே கொடுத்து தீர்வாருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. முருகப்பெருமான உங்க வீட்டுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க காலையில எழுந்து குளித்துட்டு பூஜை அறையில அமர்ந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இல்லைன்னா திருவுருவ சிலை இல்லைன்னா வேல் வைத்து வழிபாடு செய்வீங்க இல்லையா? இப்போ வேல் இருந்துச்சுன்னா நீங்க இந்த ஏழு நாளும் பால் அபிஷேகம் மட்டும் செய்யலாம் நீங்க பூஜை செய்யும் போது. இல்லைன்னா திருவுருவ சிலை இருந்தாலும் அந்த ஏழு நாளும் தொடர்ச்சியா பாலாபிஷேகம் மட்டும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த அபிஷேகத்தை நீங்க ஏழு நாள் செஞ்சுட்டு வரலாம். இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், எங்க வீட்டுல வந்து வேலும் இல்லைங்க, திருவுருவ சிலையும் இல்லை, இந்த பூஜையை நாங்க செய்யலாமா அப்படின்னா தாராளமா நீங்க செய்யலாங்க. யாரு வேணாலும் செய்யலாம். நான் திருவுருவ சிலையும் வேலு இருந்தால் நான் இந்த வழிபாடை நான் சொன்னேன் அபிஷேகம் செய்யுங்கன்னு. இல்லைன்னா நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகரை இல்ல உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ மனதார நினைத்து அந்த திருவுருவ படத்திற்கு முன்னாடி அமர்ந்து ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு அதற்கு முன்னாடி கந்த சஷ்டி படிங்க. அமர்ந்து காலையிலேயே அந்த கந்த சஷ்டியை கடகடன்னு படிங்க. இல்லைங்க நான் காலையில எந்திரிச்சு படிச்சுட்டு இதெல்லாம் எனக்கு நேரம் ஆயிரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த விளக்கு தீபத்தை பார்த்து முருகப்பெருமான்ட்ட உங்களுடைய கோரிக்கையை மனதார வேண்டிட்டு நீங்க முருகப்பெருமானுக்கு ஓம் சரவண பவ அப்படின்ற வார்த்தையை நூத்தி எட்டு முறை அந்த தீபத்தை பார்த்து நீங்க பூஜை செய்யல சொல்லுங்க.
கொஞ்சம் அரளி மலர் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்ப நூத்தி எட்டு மலர் இருந்தாலும் நல்லது, இல்ல உங்கள்கிட்ட எத்தனை எந்த மலர் இருந்தாலும் எடுத்துக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மலரை வந்து முருகனுடைய திருவுருவ படத்துக்கிட்ட வைங்க. ஒவ்வொரு மலரா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவனே. இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், நாங்க நூத்தி எட்டு தான் வந்து எப்படிங்க கரெக்டா எண்ணிக்கையில, அதுக்கு தாங்க இந்த மலரை வந்து நீங்க நூத்தி எட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது துளசி மாலையெல்லாம் இருந்துச்சுன்னா நூத்தி எட்டு அதை கையில வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டே நீங்க ஓம் சரவண பவன்னு நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிக்கலாம். இதே போல ஏழு நாள் நெய் தீபம் ஏத்தி முருகப்பெருமானுக்கு மந்திரங்கள்ன்ற நிறைய மந்திரங்கள் நம்மளுடைய வீடியோ பதிவுல பல மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ரொம்ப எளிமையானது, ரொம்ப ரொம்ப சுலபமானது தாங்க ஓம் சரவண பவ. இதை மட்டும் நீங்க ஏழு நாள் உச்சரிச்சுட்டு வந்துட்டு முருகப்பெருமான்கிட்ட மனமுருகி நீங்க வேண்டுங்க. எந்த கோரிக்கையை நீங்க வேண்டுறீங்களோ கட்டாயமா நடத்தி கொடுப்பாருங்க. இது நான் அடிச்சு சொல்றேன், ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. பிரம்ம முகூர்த்தத்துல திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு பிடித்த முருகர். ஏன்னா நான் எப்பொழுதுமே திருச்செந்தூர் முருகரை தான் நான் வழிபாடு மனதார நினைத்து அவர்கிட்ட தான் கஷ்டமோ நஷ்டமோ என் குறைகள் எல்லாம் நான் மனசுல நினைச்சுப்பேன். அவர் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறார். ஏன்னா நம்ம பெரிய அளவுல வந்து எனக்கு காசு கொடு பணம் கொடு அப்படின்லாம் கேட்கல. ஒரு மனிதனுடைய உடல் நலம் சரியா இருக்கிறதே கோடிக்கு சமம். அதனால கடவுள்கிட்ட நம்ம நல்லா இருக்கணும், நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யற இடத்துல நம்மளை கடவுள் வைக்கணும் அப்படின்னா நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். நீங்க எந்த ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணுமோ இந்த முறையில ஏழு நாள் நீங்க செய்துட்டு வாங்க. கட்டாயமா பல பக்தர்கள் பலனடைந்திருக்காங்க, நீங்களும் பலனடைங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.